ஐயோ, இவங்க படுத்துற இம்சை நம்மளால தாங்க முடியலப்பா. இந்த டேரிஃப், சாங்ஷனு இந்த வார்த்தையை கேட்டாலே நமக்கு காண்டாகுது. இப்படி வந்து நம்ம புலம்புற மாதிரி தான் இப்ப நடக்கிற விஷயங்கள் எல்லாமே வந்து இருக்குங்க. பத்தாததுக்கு இப்போ உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கி வேற, ஆமா ட்ரம்ப் டேரிஃப் போடுறது கரெக்ட் தானே, அவர் சரியாதான் எல்லாத்தையும் பண்றாரு அப்படின்னு சொல்லி இப்போ ஒரு கருத்தை சொல்லி இந்தியர்களை செம்ம காண்டாக்கியிருக்காரு. இன்னைக்கு நம்ம வீடியோல இந்த ஒரு விஷயத்தை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். இப்பதான் இந்திய அமெரிக்க உறவுகள் வந்து கொஞ்சம் சுமூகமாயிக்கிட்டு இருக்கு, ட்ரம்ப் அவர்கள் வந்து கொஞ்சம் மனமுருகி பேச ஆரம்பிச்சிருக்காருன்னு பார்த்தா இப்ப அதுக்குள்ள செகண்ட் ஃபேஸ் ஆஃப் சாங்ஷனை பத்தி எல்லாருமே வந்து பேச ஆரம்பிச்சிட்டாங்க. உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கி கிட்ட இன்டர்வியூல ஒரு கொஸ்டின் வந்து கேட்டிருக்காங்க. இப்ப ட்ரம்ப் அவர்கள் ரெண்டாவது முறையா எல்லார் மேலேயும் சாங்ஷன்ஸ் போட போறாராமே, ரஷ்யா மேல சாங்ஷன்ஸ் போட போறாராம், ரஷ்யா கூட க்ளோஸா இருக்கிற நாடுகள் கூட சாங்ஷன்ஸ் போட போறாராம், இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? இது மாதிரி ட்ரம்ப் அவர்கள் சாங்ஷன்ஸ் போடுறதுனால இது உங்களுக்கே பேக் ஃபயர் ஆயிராதா அப்படின்னு இந்த மாதிரி ஒரு கொஸ்டினை வந்து கேட்டிருக்காங்க. இதுக்கு கொஞ்சம் கூட யோசிக்காம உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கி என்ன பதில் சொல்லியிருக்காரு அப்படின்னா, ட்ரம்ப் அவர்கள் எல்லாமே சரியாதான் வந்து பண்றாரு, இந்த மாதிரி சாங்ஷன்ஸ் போடுறதும் கரெக்டு, ஏன்னா ரஷ்யாவுக்கு பொருளாதார ரீதியா மிகப்பெரிய பாடத்தை நாங்க வந்து புகட்டணும், இந்த மாதிரி சாங்ஷன்ஸ் போட்டாதான் ரஷ்யா வந்து அடங்குவாங்க, ரஷ்யா மேல மட்டும் இல்ல ரஷ்யா கூட நட்பு பாராட்டுற எல்லா நாடுகள் மேலையும் சாங்ஷன்ஸ் போடுறதுதான் கரெக்டு, ட்ரம்ப் அவர்கள் ஒரு சரியான முடிவை தான் எடுத்திருக்காரு அப்படின்னு இந்த மாதிரி ஒரு கருத்தை வந்து சொல்லியிருக்காருங்க. உக்ரைன் அதிபரோட இந்த கருத்தை கேட்கும் போதுதான் நமக்கு வந்து செம்மையா காண்டாதுங்க. ஏன்னா இப்ப ரீசெண்டா SCO submit வந்து நடந்துச்சு. அந்த ஒரு SCO submit நடக்கிறதுக்கு முன்னாடி நம்ம பிரதமர் மோடி அவர்களுக்கு கால் பண்ணி உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கி அவர்கள் வந்து பேசியிருந்தாரு. அவர் ரொம்ப என்ன மாதிரி விஷயங்கள்லாம் பேசியிருந்தாரு அப்படின்னா, நாங்க ரஷ்யா கூட பேச்சுவார்த்தைக்கு தயாரா இருக்கோம், ஆனா ரஷ்யா தான் அதுக்கு செவிசாய்க்க மாட்டாங்க, நீங்க ரஷ்யா கூட க்ளோஸா இருக்கீங்களே, அதனால நாங்க என்ன மாதிரி மனநிலையில இருக்கோம் அப்படின்றத ரஷ்யாவுக்கு வந்து எடுத்து சொல்லுங்க, நீங்க தான் ரஷ்யாவுக்கு ஒரு ப்ராப்பரான சிக்னலை வந்து கொடுக்க முடியும், அதனால நாங்க சொல்ற விஷயங்கள்லாம் நீங்க ரஷ்யா கிட்ட வந்து சொல்லுவீங்கன்னு நாங்க நம்புறோம் அப்படின்னு இந்த மாதிரி ஒரு கருத்தை வந்து சொல்லியிருந்தாரு. இதை வந்து கேட்டுட்டு நம்ம பிரதமர் மோடி அவர்களும் என்ன வந்து பண்ணியிருந்தாரு அப்படின்னா, ஒரு போஸ்ட்ல உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கி வந்து எனக்கு கால் பண்ணது ரொம்பவே சந்தோஷம், ரஷ்யா உக்ரைன் பிரச்சனையை பத்தி நாங்க நிறைய வந்து பேசிக்கிட்டோம், கூடிய சீக்கிரத்துல இந்த பிரச்சனையில அமைதி நிலவணும் அப்படின்னு சுமூகமா தாங்க வந்து பேசியிருந்தாரு. இதையெல்லாம் பார்க்கும்போது நமக்கு ஒரு பக்கம் ஆச்சரியமா தாங்க இருந்துச்சு. பரவாயில்லையே, உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கி அவர்கள் நம்ம பிரதமர் மோடி அவர்களுக்கு கால் பண்ணி ரஷ்யா உக்ரைன் பிரச்சனையை பத்தி பேசுறாரே, அப்ப இந்த ரஷ்யா உக்ரைன் பிரச்சனையில நம்மளும் தீர்வு காணணும்னு சொல்லி நம்மளுக்கு ஒரு முக்கியத்துவத்தை அவர் கொடுக்குறாருன்னு சொல்லி நம்ம வந்து இவரை பார்த்து தப்பு கணக்கு வந்து போட்டுட்டோங்க.
ஆனா இப்ப அதே உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கி அவர்கள் என்ன சொல்லியிருக்காரு, ரஷ்யா கூட எந்தெந்த நாடுகள் நட்பு பாராட்டுறாங்களோ அவங்க மேல சாங்ஷன் போடணும், அதுதான் கரெக்டா அப்படின்னு சொல்லி இந்த மாதிரி ஒரு கருத்தை வந்து சொல்லியிருக்காரு. இதையெல்லாம் பார்க்கும்போதுதான் மற்ற நாடுகள்லாம் என்ன நினைச்சிருக்காங்க அப்படின்றது நமக்கு கிளீனா புரியுதுங்க. ஏன்னா இப்ப நடந்த SCO சமிட்ல நம்ம ரஷ்ய அதிபர் புதின் அவர்களை மீட் பண்ணி பேசும்போது நம்ம கண்டிப்பா ரஷ்யா மேல ப்ரெஷர் போடுவோம், ரஷ்யா உக்ரைன் பிரச்சனையை பத்தி பேசுவோம் அப்படின்னு அமெரிக்கா, உக்ரைன் இது போன்ற நாடுகள்லாம் எக்ஸ்பெக்ட் பண்ணிருப்பாங்க போல. அதனாலதான் அந்த சமயத்துல கரெக்டா சைலண்டா இருந்துட்டு இப்ப இந்த SCO சமிட்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் திரும்ப செகண்டரி ஃபேஸ் ஆஃப் சாங்ஷன்ஸை பத்தி வந்து பேசுறாங்க. ஆனா ஊனா இந்த சாங்ஷன்ஸ் அப்படின்ற வார்த்தையை வச்சு நல்லா எல்லா நாடுகளையும் மிரட்டுறாங்க. இப்ப கூட அமெரிக்காவோட ட்ரெஸரி செக்ரட்டரியான ஸ்காட் பெசன்ட் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, நாங்க வந்து ரஷ்யா மேல secondary sanctions போடுறதுக்கு தயாரா வந்து இருக்கோம். ரஷ்யா மேல மட்டும் இல்ல, ரஷ்யா கிட்ட எந்தெந்த நாடு கச்சா எண்ணெய் வாங்குறாங்களோ, எந்தெந்த நாடு பிசினஸ் பண்றாங்களோ அவங்க மேலேயும் நாங்க சாங்ஷன்ஸ் போட ரெடியா வந்து இருக்கோம். ஏன்னா நாங்க போடுற சாங்ஷன்ஸ்ல ரஷ்யாவோட பொருளாதாரமே கொலாப்ஸ் ஆயிரணும், அதுதான் எங்களோட பிளானு. இந்த விஷயத்த அமெரிக்கா மட்டும் பண்ணக்கூடாது, அமெரிக்கா கூட ஐரோப்பிய நாடுகளும் ஒன்றிணையணும். ஐரோப்பிய நாடுகளும் ஒன்றிணைஞ்சு சாங்ஷன்ஸ் போட்டா மட்டும்தான் ரஷ்யாவோட பொருளாதாரத்தை தவிடுபொடியாக்க முடியும். இப்ப இதுக்காண்டி அமெரிக்காவும் ஐரோப்பிய நாடுகளும் பேச்சுவார்த்தை நடத்திக்கிட்டு இருக்கோம், கூடிய சீக்கிரத்துல ரஷ்யாவோட பொருளாதாரத்தை முடக்குவோம் அப்படின்னு இந்த மாதிரி ஒரு கருத்தை வந்து சொல்லியிருக்காருங்க. இதையெல்லாம் பார்க்கும்போதுதான் நமக்கு ஆச்சரியமா இருக்கு. காலக்கொடுமையை பாத்தீங்களா? ஐரோப்பிய நாடுகள் வந்து ரஷ்யா மேல சாங்ஷன்ஸ் போடணும் அப்படின்னா, ரஷ்யா கூட நட்பு போராட்ட நாடுகள் மேல சாங்ஷன்ஸ் போடணும் அப்படின்னா அவங்களே அவங்க மேல சாங்ஷன்ஸ் போட்டுக்கணும். ஏன்னா ஐரோப்பிய நாடுகளை பொறுத்த வரைக்கும் ரஷ்யா கிட்ட எவ்வளோ விஷயங்கள் வாங்கினாங்க எல்லாமே வந்து தெரியும். ஆனா இப்ப பாருங்க எந்த மாதிரிலாம் பேசுறாங்கன்னு. இன்னொரு பக்கம் அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் கிட்டையும் செகண்டரி ஃபேஸ் ஆஃப் சாங்ஷன்ஸை பத்தி கேட்டதுக்கு ஆமா நாங்க வந்து சாங்ஷன்ஸ் போடுவோம் அப்படின்னு அவர் ஒரு பக்கம் இந்த மாதிரி கருத்தை வந்து சொல்லியிருக்காரு. அதனால இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது இன்னும் வந்து அமெரிக்கா எல்லா நாடுகள் மேல சாங்ஷன்ஸ் போட ரெடியா இருக்காங்க அப்படின்னு தாங்க நமக்கு வந்து தோணுது. ஆனா இந்த விஷயத்துல இன்னுமே இந்தியா வந்து சும்மா இல்லாம ஏதாவது ஒரு நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்றதான் நம்மளோட கருத்தா வந்து இருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.